ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து எல்லை மீறி நடந்துக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பொறுமையிலேருந்து hardik pandya பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து ரசிகரை வந்து திட்டுற அளவுக்கு வந்து கோபம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த சீசன் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக வந்து அமையலை. 3 கேமில் ஆடி 3லையுமே வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. மும்பைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கேம் வந்து ஏப்ரல் 7ஆம் தேதி தான் வந்து இருக்குது. அந்த கேம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் கூட mumbai indians பார்த்தீங்கன்னா பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. இப்போ அந்த கேமுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு rohit sharma, Pandya எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து அந்த ஏப்ரல் 7ஆம் தேதி நடக்க போகிற கேமில் வந்து ரோஹிட்டே திரும்ப வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்களாம். பட் இருந்தாலும் வந்து rohit sharma அதற்கு வந்து முழு சம்மதம் வந்து தெரிவிக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு முறை கேப்டன் பதவியை வந்து வாங்கிட்டு திரும்ப வந்து பாண்டியா வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு திரும்ப கேப்டன் பொறுப்பை கொடுத்தா ரோஹிட்டுக்கும் எப்படி இருக்கும்? அதனால வந்து முழு சம்மதம் rohit sharma இன்னும் தெரிவிக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் mumbai indians ட்ரெஸ்ஸிங் ரூம் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பமான சூழலில் தான் வந்திருக்கு. இன்னொரு புறம் ஹர்பஜன் சிங் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma, பும்ரா போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து அவங்க ஒரு அணியாகவும், அதேமாதிரி hardik pandya அவர் வந்து ஒரு அணி மாதிரியும் வந்து இருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் நிலவரம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே வந்து பாஜி வந்து கருத்து தெரிவித்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கேமுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து மும்பை வீரர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா rohit sharma வரும்பொழுது ரோஹித் ரோஹித்னு கத்திருக்காங்க. பக்கத்துலேயே பாண்டியாவும் வந்திருக்காரு. அப்போ ரோஹிட்டே வந்து கடுப்பாகி ரசிகர்களை வந்து ஒரு மாதிரி கோவமாக பார்த்துட்டு தான் வந்து போயிருப்பார். அந்த சமயம் ரசிகர் வந்து பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை வந்து முன்வைக்க பொறுமையில் இருந்த பாண்டியா பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே ரசிகரை வந்து திட்டியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் பாண்டியா வந்து கோபமடைய வச்சிருக்காங்க. நன்றி.